ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேறு ஒன்றுமே இல்லை, நாளைக்கு ரிலீஸ் ஆகிற vidaamuyarchi படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ அந்த படத்தோட வசூல் சாதனைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் புக்கிங்லேயே கிட்டத்தட்ட இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு அறுபது கோடி ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி நம்மலாம் லாஸ்ட் வீடியோ நம்ம பேசியிருந்தோம். இன்னொரு அச்சீவ்மெண்ட்ஸும் இது பண்ணியிருக்கு. நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்ப்புகள் கிடையே இந்த படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் சந்தித்த சாதனை சாதித்த சாதனைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் தல ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு vidaamuyarchi வந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு பிறகு வந்து தல ரசி அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது தேட்டரில். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இதோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வேறு லெவல் வைப்பாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டிக்கி புக்கிங் ஷோலாக இருக்கட்டும், டிக்கெட் டாட் காம் எல்லாத்துலையும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டிக்கெட்டு எல்லாமே புக் ஆயிருச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் புக்கில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வைப்பு வந்து வேறு லெவலில் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியும். நமக்கு தெரியும், லாஸ்ட்டாக வந்துட்டு இந்தியா முழுக்க பயங்கர வைப்பாக இருந்த ஒரு படம் வந்து புஷ்பா டூ. அந்த வைப்பை காட்டிலும் இது அதிகமான ஒரு வைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு வேர்ல்டு ஃபுல்லாக. ஸோ இந்தியா மட்டும் கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாக. ஏன் அப்படிங்கிற ரீசன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அஜித் ரசிகர்கள் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிங்க. இந்த படம் இவ்வளோ தூரம் வைப் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் முழுக்க முழுக்க இந்த படம் டைரக்ட் பண்ணப்பட்ட இடங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கனடா, அஜர்பைஜான் இந்த மாதிரி வெளிநாடுகளில், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் தான் வந்து இந்த படம் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அஜித் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துபாயில் நடந்த கார் ரேஸில் அவருடைய டீம் வந்து தேர்ட் ப்ரைஸ் வந்துச்சு. அப்போ ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு. ஏன்னா இந்த வெற்றி, இந்த வைப்புக்கு எல்லாத்துக்குமே காரணம் சொந்தக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். நம்ம அதாவது அஜித் சாரோட ஃபேன்ஸு தான். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவ்வளோ ஃபேன்ஸ் க்ரௌடு வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேஸுக்கு உலக புகழ்பெற்ற ஒரு கார் ரேஸ்னு வராரு. இன்னொன்று ஹாலிவுட் கேமராமேனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபலங்கள், நிறைய பிரபலங்கள்லாம் வராங்க. வந்துட்டு இவர் யார், இவருக்கு இவ்வளோ தூரம் ஃபேன்ஸ் இருக்காங்க, வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்களே, இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து அதை சொல்கிறாங்க, இவர் வந்து ஒரு தமிழ் ஆக்டரு இவரோட ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு இவரும் அந்த இடத்துல வந்து ஃபேன்ஸை வந்து ஒரு சில விஷயங்களால் வந்துட்டு விவரிக்கிறார். ஸோ இது வந்து இவ்வளோ தூரம் எனக்கு வந்து இந்த அன்கண்டிஷனல் லவ் வந்து எனக்கு கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க, ஸோ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பயங்கரமாக ரீச் ஆச்சு. ஏன்னா ஒரு துபாய்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக பிரபலங்கள் எல்லாமே வந்து போகிற ஒரு இடம் இடம். இன்னொன்று, இந்த கார் ரேஸில் வந்து இவருடைய டீம் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு ஆக்டரு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பல கஷ்டங்கள் பல தடைகளை எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிட்டு படத்தில் மட்டும் வெற்றி பெறது மட்டும் கிடையாது, ஒரு எல்லா மனுஷலையும் இடம் பிடிச்சி இன்றைக்கி அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தில் சாதிச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப ஒரு பிர ஒரு ஒரு பெருமிக்க வைக்கிற ஒரு விஷயம் தானே. அந்த விஷயத்தை கேள்விப்படுறப்ப அது இன்னமும் வைப் ஆகுது. சரி, ஓகே, இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வைப்பு எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பத்ம விபூஷன் விருது வந்துட்டு அஜித் சார் கொடுத்துருக்குறாங்க. எங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து எல்லாருமே பார்க்குறாங்க, யார் இந்த நடிகர், யார் இந்த ஆக்டர். இப்போ இந்தியா ஃபுல்லாக பார்க்குறப்ப இப்படி ஒரு ஆக்டரா, இப்படி ஒரு நல்ல மனுஷனா, ஏன்னா அவரை பற்றி இந்த தேடல்கள் வந்து யூடியூப்பில் சோசியல் மீடியாவில் அதிகமாகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அண்ணன் தளபதி விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சிக்கு போக ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது. அஜித் சாரே வந்து வாழ்த்துதல் தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப விஜய் ரசிகர்களும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அஜித் சாருக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி சப்போர்ட் பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த படத்தோட வைப்பு வந்து இந்தியா ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக இன்றைக்கி போய் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ புக்கிங்கில் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவிலே ரிலீஸ் ஆன எல்லா படத்தினுடைய சாதனையும் முறியடிச்சு இன்றைக்கி முதல் இடத்துல நிற்கிறதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய வைப் உருவாகியிருக்கு இந்த படத்துக்கு, எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அதிகமான தேட்டர்களை கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் தேட்டர் வரைக்கும் இந்த படத்தை வந்து எடுத்துருக்கிறாங்களாம். எல்லா டிக்கெட்டும் புக் ஆயிடுச்சு, ஒரு டிக்கெட் கூட எல்லாமே புக் ஆயிருச்சு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தமிழ் ஆடியன்ஸை விட தெலுங்கு ஆடியன்ஸ் அதிகம், Telugu, Kannada audience, north Indians audience எல்லாம் அதிகம். ஆனால் அவ அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இன்னமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தை எதிர்பார்த்து இது புக் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பக்கமும் பயங்கரமான ஒரு சேல்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு தமிழ்நாட்டோட சேர்ந்த திரைப்பட விநியோகஸ்தர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே கிட்டத்தட்ட ஒன்று டு ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புக்கிங் சர்வர்களை அதே கிராஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு புக்கிங் போயிருக்கு. அப்படின்னு இருக்கிறப்ப டக்கு டக்குன்னு அவ்வளோ டிக்கெட்டும் புக் ஆகிருக்கு. அவ்வளோ தூரம் வந்து சர்வரே வந்து இதாகிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புக்கிங் விடாமுயற்சியோட புக்கிங் இருக்குது. முடிஞ்சுச்சு, எல்லா விக்கெட்டும் டிக்கெட்டும் முடிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மணி காட்சிகள் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இப்போ இந்த வீடியோ வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு பெர்மிஷன் கிடச்சிரும், அந்த டிக்கெட்டும் ஃபுல்லாக புக் ஆயிரும் தான் நினைக்கிறேன். ரசிகர்களுக்கான ஒரு ஷோ. ஓகே, இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ இதெல்லாம் தாண்டி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு சில விஷயங்களை நம்ம பேசி தானே ஆகணும். முக்கியமான விஷயம், அந்த விஷயத்தை பேசுறதுக்கு தான் நான் இந்த வீடியோவே நான் கொண்டு வந்தேன். அஜித் சாருடைய படங்கள், அஜித் சார் ஒரு பக்கம் சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அஜித் சாருடைய படங்கள் ஒரு பக்கம் சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கு, அஜித் சாரோட ரசிகர்களும் ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாராலும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த அவசர அவசரமாக இந்த வீடியோ நான் மேக் பண்ணது காரணம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல ஒரு பகுதியில் ஒரு ஏதோ ஒரு கொடிய வைரஸ், அந்த வைரஸ் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு அந்த மெடிசனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கோடி ரூபாய் செலவாகும் போல இருக்குது. அதோட நிதியை திரட்டணுங்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா அந்த டிக்கெட்டில் அந்த குழந்தையோட ஃபோட்டோ, அதுக்கு எதற்காக அந்த நிதி, எவ்வளோ நிதி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அந்த டிக்கெட்டை வாங்குறவங்க மினிமம் ஒரு பத்து ரூபா உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுங்கன்ற மாதிரி இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் ரசிகர்கள் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்தை கண்டிப்பாக தலை பார்ப்பார், பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, அந்த ரசிகர்களுக்கும் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட போகிறார். இந்த படம் ஜெயிக்குது வைக்குது அது இன்னொரு பக்கம், அது ஒரு பகுதி, கண்டிப்பாக அது ஜெயிக்கும். ஆனால் அந்த அஜித் ரசிகர்களுடைய அந்த ஒரு இது மாறி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா வெறித்தனமான ரசிகர்களை கொண்டிருக்கிறாரு. நீங்கள் போ பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சார் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, நான் ஒரு சில மாவட்டங்கள்லாம் சொல்கிறேன், அந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கலாபரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு மதுரை, செகண்டு திருநெல்வேலி, மூணு சேலம், நாலு கோயம்புத்தூர், திருப்பூர், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்தீங்கன்னா தருமபுரி, விழுப்புரம், சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, இந்த மாதிரி பகுதிகள், காஞ்சிபுரம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து செங்கல்பட்டு, இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஊட்டி, இந்த மாதிரி ஏரியாக்கள். அதே மாதிரி இதெல்லாம் வந்து வேறு லெவல் செலிப்ரேஷனாக இருக்கும், வேறு லெவல் செலிப்ரேஷனாக இருக்கும். இது மட்டும் கிடையாது, கேரளாலையும் ஒரு பகுதிகளெலாம் பார்த்திங்க அப்படின்னா அஜித் சாருக்கு வெறி பிடிச்ச ரசிகர்கள்லாம் இருக்காங்க. கேரளா கண் இன்றைக்கி பெங்களூரில் நீங்கள் எடுத்து போய் பாருங்கள், பெங்களூர்லாம் தமிழ்நாடோட அவ்வளோ பெரிய பேனர்லாம் வைக்கல, அவ்வளோ தூரம் பேனர்ஸ் வச்சுருக்கிறாங்க. அப்போ ரசிகர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஜித் சாரோட படத்தை கொண்டாடுறதுக்காண்டி வரதை விட அவரை கொண்டாடுறதுக்காண்டி அதிகமாக வருவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்களா ரசிகர்கள், அது வந்து ஏதோ ஒரு காஞ்சிபுரம் மாவட்ட அஜித் ரசிகர் மன்றமோ சம்திங் ஏதோ ஒரு ஏரியாவில் நடந்திருக்கு இந்த விஷயம். இந்த இன்சிடென்ட்ஸை கேள்விப்பட்டவொடனே இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஹைலைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணேன். அந்த டிக்கெட்டில் அந்த குழந்தையோட போ அந்த கொடிய நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தையோட ஃபோட்டோ, அந்த குழந்தைக்கு தேவையான நிவாரண நிதி இவ்வளோ தேவைப்படுது, உங்களால் முடிஞ்சது மினிமம் ஒரு பத்து ரூபா, அதுக்கு மேலே உங்களுக்கு கொடுக்க முடியுதுன்னா கொடுங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து அஜித் ரசிகர்கள் பண்ணுறது கண்டிப்பாக மக்க மற்ற ரசிகர்களுக்கும் சரி, மக்களுக்கும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சாருக்கும் சரி ரொம்ப பிடிச்சி போன ஒரு விஷயமா மாறிடும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை கண்டிப்பாக அஜித் சார் வந்து அப்ரிசியேஷன் பண்ணுவார். கண்டிப்பாக இதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார் அஜித் சார். நிறைய பேர் சொல்லலாம் வந்து அஜித் சார் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டார், சோஷியல் மீடியாலாம் பெரிய லெவலில் இது பண்ண மாட்டார், வைக்க மாட்டார். ஆனால் உண்மையான ஒரு சில விஷயங்கள் நடக்குது, நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப அதை சப்போர்ட் பண்ணி ஏதாவது ஒரு வந்து அறிக்கை வரும். கண்டிப்பாக இதை வந்து சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு அறிக்கை வரும், எல்லாரும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சாரோட படத்தை குறித்து வந்து அந்த டேரக்டர் நம்ம Magizh Thirumeni அவருடைய படங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சின்ன சின்ன ஹீரோக்கள்லாம் வச்சு நான் எடுத்திருப்பார். ஆனால் படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா விறுவிறுப்பாக இருக்கும், அடுத்தடுத்து என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஹீரோ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில மேடைகளை நம்ம லாஸ்ட் வீடியோலையுமே சொல்லியிருப்போம். அது வேறோட வேற படத்தோட ஒரு ஒரு ரிலீ அதாவது இசை வெளியீட்டு விழா. அந்த இசை வெளியீட்டு விழாவில் இவர் போயிருப்பார். ஏன்னா அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது இவங்க தான், லைக்கா தான். ஸோ இவரையும் கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு வைப்பு கிரியாச்சு கிரியேட் ஆச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னை வந்து கைப்பிடிச்சி அஜித் சார் வந்து தூக்கி விட்டவருங்கள நானும் ஒருத்தன் அதை சொல்லுறதை நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அங்கே வந்து சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வைப்பு, அவ்வளோ சப் அவ்வளோ ஒரு சத்தம். ஒரு மனுஷன் எவ்வளோ தூரம் மனசு ஆழத்துலேருந்து அந்த வார்த்தையை சொன்னால் சொல்ல முடியும், யோசித்து பாருங்கள். அவ்வளோ நன்றியுள்ள உணர்வோடு அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படம் வந்து சும்மாலாம் அப்படியே வரல, பயங்கர கஷ்டப்பட்டுருக்குறாங்க, பயங்கரமான கஷ்டப்பட்டுருக்காங்க. இதுக்கு வந்து படம் எடுக்கப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மணல் சூறாவளிலாம் வந்திருக்கு. ஏன்னா எடுக்க பட படம் எடுக்கப்பட்ட பகுதியெல்லாம் போகிறோம் பார்த்தீங்கன்னா பாலைவன பகுதி அப்படிங்கிறப்ப அந்த அதில் இருக்கிற அந்த இயற்கை இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து நிறையா விஷயங்கள் எடுக்க முடியும். இன்னொன்று அஜித் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக கஷ்டப்பட்டுருக்கிறார். நீங்கள் அந்த படத்தை நீங்கள் ரிலீஸ்க்கு அப்புறம் பாருங்கள், அஜித் சார் வந்து அந்த படத்துக்காக எவ்வளோ தூரம் டெடிகேட் பண்ணியிருக்காருங்கிறது அந்த படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம் எல்லாரும் பெரிய பெரிய விஷயமா பேசுவாங்க. ஏன்னா ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு நம்ம சும்மா இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா கிராஃபிக்ஸ் வந்துருச்சு, இன்னொன்று நிறைய இப்போ ஏஐ நிறையா சப்போர்ட் நிறையா விஷயங்கள்லாம் வந்துருச்சு. நான் நினச்சி அப்போ பண்ணி வந்துக்கலாம், வச்சுருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னை முழுசாக ஈடுபடுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொன்று முதுகை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளோ பிளேட் ஃபுல்லாக பிளேட்டாக தான் இருக்கும், அவ்வளோ ஆப்ரேஷன்ஸ் வந்து முதுகில் நடந்திருக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய லட்சியத்தை நோக்கி ஓடுறாரு. ஒரு பக்கம் ப திரையுலகம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார் ரேஸ், இரண்டையுமே சரிசமமாக ஈக்குவலாக கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் நிறைய இடத்துல வைரலாச்சு. நிறைய நிறைய பேர் அதை ஏற்றுக்கிற ஒரு இப்படி ஒரு ஹீரோ வந்து இவ்வளோ தூரம் நல்லவராக இருக்காரா அப்படின்ற மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக ரீச் ஆனதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, எல்லோரும் வந்து அஜித் வாழ்க, விஜய் வாழ்கன்னு சொல்கிறாங்க, என்றைக்கு வந்து நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்ற கே கேள்வி ரசிகர்களை நோக்கி கேட்டார். நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் உங்கள் லட்சியத்தில் ஜெயிக்கணும், நீங்களும் வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் பேசியிருந்தார். அதெல்லாம் வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு உணவுபூர்வமான ஒரு ஆள் மட்டும்தான் அந்த மாதிரி பேச முடியும். சும்மா வந்துட்டு தன்னுடைய படம் ஓடுறதுக்காக பேசுகிறது வைக்கிறதெல்லாம் அபட்டமாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாருமே தெரியும், நிறைய பேர் மாட்டிப்பானுங்க. அந்த மாதிரி உணர்ச்சி வச்சு போய்ட்டு ரசிகர்களுக்காக நான் இப்படி இப்படி இப்படின்லாம் ரூட்டை கொடுக்குறவன் பூரா பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மூணாவது படம் நாலாவது படத்தில் மாட்டிப்பானுங்க. ஏன்னா அவன் பேசுகிறது படம் ஓடுறதுக்கு தான் பேசியிருக்கான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மனுஷன் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய ரசிகர்களை ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட யூஸ் பண்ணது கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அவருடைய நல்ல மனசுக்கு தான் அவர் நல்லா இருக்கார். அவர் இன்னமும் நல்லா இருப்பார். அவர் செய்கிற எல்லா விஷயங்களும் வெற்றி பெறும். அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சொன்னோம் அப்படின்ல, இந்த படம் வந்து புஷ்பா டூ அந்த வைப்பை க்ரியேட் பண்ணியிருக்கு. இந்தியா ஃபுல்லாக மட்டும் கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாக. அப்போ இந்த படம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே புஷ்பாவோட வசூலை வந்து பீட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு இன்னைக்கு எல்லா தேட்டர் விநியோகஸ்தர்களுக்கும் அது இந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு தெலுங்கு ஆடியன்ஸு ஒரு படத்தை, நம்ம தமிழ் ஆடியன்ஸ் கண்டிப்பாக நம்ம அதை தூக்கி கொண்டாடுவோம், அது ஒரு பகுதி. தெலுங்கு ஆடியன்ஸு ஒரு தமிழ் படத்தை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த படம் கண்டிப்பாக கம்பல்சரி தௌசண்ட் க்ரோர்ஸுங்க அது நடக்க தான் போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வைப்பு வந்து க்ரியேட் ஆயிருச்சு. இன்றைக்கி ஒன்று விற்ற டிக்கெட்டு எல்லாமே வேற லெவலுக்கு விற்று போச்சு எல்லா பக்கமும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன், அமெரிக்கா எல்லா வெளிநாடுகளில் மட்டும் கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸுக்கு மேலே, சாரி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு தேட்டருக்கு மேலே புக் புக் ஆகிருக்குன்னா நம்ப முடியுமா? அந்த அளவுக்கு புக் ஆகிருக்கு. இந்த படம் கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோராக ஆயிரம் கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற அஜித் ரசிகர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ ஏன்னா இதே வைப்பு தான், இதே ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய படங்களுக்கு இருந்துச்சு. நான் சொன்ன இந்த அந்த புஷ்பா டூக்கு இருந்த அந்த வைப்பு மாதிரியே தான் இந்த படத்துக்கும் இந்த எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த படம் வந்து வேறு லெவலில் ரீச் ஆகும். இதோட கலெக்ஷன்ஸ் அதிகமாக. நமக்கு ரீசன் இல்லாமல் கரெக்ட் இது இல்லாமல் நம்ம பேச மாட்டோம். ஏதோ வந்து ஒரு வாய்ச்சொல்லாவோ நம்ம இது பண்ண மாட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா புக்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சால்ட் அவுட், எல்லாமே புக் ஆயிடுச்சு. வெளிநாடுகள்லேயும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தேட்டர்களுக்கு மேலே புக் ஆயிடுச்சு. இன்னொன்று, இந்த படத்தை இந்தியா மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவலில் எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இன்னொன்று, இந்த படம் இரண்டு வருடங்களுக்கு மேலே கழித்து அஜித் சாருக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அப்படிங்கிறப்ப இந்த படம் compulsory minimum thousand crores collection பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அஜித் ரசிகர்களாக இருந்தீங்க அப்படின்னா தௌசண்ட் க்ரோர்ஸ்னு சொல்லிட்டு கலெக்ஷன் கண்டிப்பாக பண்ணும் அப்படின்னா இது பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு விடாமுயற்சியை பற்றி தானே இன்னும் சொல்ல சொல்ல நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். நாளைக்கு ரிலீஸ் ஆகிற அந்த படத்தோட ரிவ்யூ நம்ம சேனலில் வரப்போகுது. டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் ஷோ நம்ம பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்குது, எல்லா விஷயம் எல்லாத்தையும் ஏ டு இசட் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். படம் வேறு லெவல் மாசராக இருக்கும். சந்திப்போம் நாளைக்கு. பாய்.